Media நண்பர்களுக்கு வணக்கம். To all my cast and crew members and technicians வணக்கம். யார் வந்திருக்காங்களோ வரலையோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வணக்கம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். இப்போ வந்து ஆல் காஸ்ட் இங்கே நடித்தவங்க, எனக்கு வாய்ப்பு கிடைச்சது, வாய்ப்பு கிடைக்காதது, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். எனக்கு எல்லாருமே என் என் கூட ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பழகிருக்கீங்க. And I think that is very beautiful. எனக்கு என்னைய அந்த ஸ்பாட்டில் கம்ஃபர்டபுளாக வைக்கும் போது I am able to ஒரு நூ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுது. எனக்கா நீங்கள் என்னை அவ்வளோ கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டீங்க. So to all my co-stars, thank you so much, all of you. You guys are wonderful. And to all the technicians, நீங்கள்லாம் நீங்கள் இல்லைன்னா பத்து தலை இல்லை. ஆக்சுவலாக ஆனஸ்ட்டாக ஸ்பீக் பண்ணணும்னா அந்த காஸ்டியூம்ஸ்லேருந்து, கேமரா ஒர்க்லேருந்து, டைரக்ஷன் டீம்லேருந்து எல்லாருமே பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க. இன்ஃபேக்ட் நிறைய விஷயங்கள் நான் வேறு வேறு மேடையில் பேசியிருக்கேன். பட் ஒரு சில விஷயம் நான் பேச அஹ், பேசாத விஷயங்கள்லாம் இப்போ பேசுகிறேன். ஆர்கே சார், உங்களை ஸ்பெஷலாக நான் மென்ஷன் பண்ணணும். அந்த ஃபைனல் ஃபைனல் ஷெட்யூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பெல்லாரிக்கு போக முடியாது. அதுதான் one of the most difficult schedules. அதுக்கு முன்னாடி தான் அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருந்துச்சுன்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டோம். அவர் அங்கே லொக்கேஷன் போகும்போது அது மீறி ஒரு ரெண்டு நாளில் வந்து ஸ்பாட்டில் கம்பீரமாக நின்னார் அவர். So hats off to you sir. வேற லெவல் டெடிகேஷன் உங்களுது. So I have to tell you that. ரெண்டாவது, ஆக்சுவலி சாரி, சிங்கா சார், மதுகுரு சுவாமி சார், உங்கள் speech just blew my mind. வேற லெவல் சார். ஹீஸ் அவர் வந்து சிங்கா கேரக்டர் பண்ணுறாரு. Is one of my favourite characters பத்து தலையில். எனக்கு ஒரு கம்பீரமாக மலை மாதிரி ஏஜிஆர் பக்கத்தில் நிற்பார். அண்ட் ஆல்வேஸ் அவரோட உருவம் அவ்வளோ பெருசாக இருந்து ஒரு த்ரெட்னிங்காக இருந்தாலும் அவர் கண்ணு வந்து எப்போதுமே கைண்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. So it was a pleasure working with you sir. Thank you so much. And also to Gnanavel sir, வந்து மூணு வருஷம் என்னை தாங்கிட்டீங்க sir. Thank you so much. And Neha ma'am, you've done a wonderful job. Thank you. Coming to Krishna sir. Krishna sir, you and your team வந்து பிரமாதமாக இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. I have no words to describe. என் கேரக்டரே மாற்றிருக்கீங்க பயங்கரமாக. சயிஷா சொன்ன மாதிரி you've changed my outlook here. இங்கே சூப்பராக இருக்குது. அண்ட் எனக்கே ப்ரௌடாக இருக்குது இந்த கேரக்டர் பார்க்கும்போது. So I am very happy இந்த மாதிரி ஒரு change. It's always nice to have a director. உங்களை பார்த்துட்டு உங்கள் பொட்டென்ஷியலை பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு ரேரான விஷயம். So thank you Krishna sir. ரெண்டு மேடையில் ஏறிட்டு என்னை கொடுமைப்படுத்திட்டீங்க கொடுமைப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. சத்தியமா இந்த தொழிலுக்கு வந்து வேலை செய்யும் போது அந்த மாதிரி கொடுமை நான் ஃபீல் பண்றது இல்லை சார். இது this is a blessing எனக்கா. ஆம், ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். எனக்கு வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தாத்தா இறந்துட்டாரு. எனக்கு அந்த அவர் மீட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. பட் அவரோட தொழிலில் நான் இங்கே இறங்கி பார்க்குறேன்னா எனக்கு வேற சந்தோஷமே கிடையாதுங்க. இது என்னோட கோயில். அஹ் இதுதான் என் வீட்டுக்கு வந்து சாப்பாடு போடுது. ஸோ கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்வேன். எவ்வளோ கொடுமை தாங்கினாலும் தாங்கிடுவேன். So this is where I come from. And also coming to Sayyeshaa, நீங்கள் இருக்கிறதுனால மட்டும் சொல்ல, நீங்கள் இல்லாத போதும் நான் சொல்லுவேன், you are a fantastic dancer. And இந்த படத்தில் ராவடியில் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க and it was very comfortable. நான் ஆக்சுவலாக இந்த சாங்க்கு வரும்போது பயந்துட்டே இருந்தேன். ஐயோ, நான் என்ன பண்ண போகிறேன், ஏன் என்ன பண்ண போகிறேன், சயிஷா அவ்வளோ பிரமாதமாக ஆடுவாங்களே, நான் என்னால் லெஃப்ட் ரைட்டு கூட கரெக்டாக வராதேன்ட்டு அப்படின்ட்டு ஆடிட்டு இருப்பேன். பட் அவங்க வந்து அவ்வளோ கம்ஃபர்ட்டாக பார்த்துட்டாங்க. You can do it என்கரேஜிங்காக இருந்தாங்க. கடைசியில் நானே போய் பிருந்தா மாஸ்டர் கிட்ட போய் பேசிட்டேன். மாஸ்டர், கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க மாஸ்டர், என்னால் பண்ண முடியாது, அவங்க கூட ஆடவே முடியாது அப்படின்ட்டேன். And that's that speaks volumes of your talent, Saisha. So thank you so much for being a part of that. And கண்டிப்பாக சொல்லணும், எஸ்டிஆர் அண்ணன் ஆடியோ லான்ச்சில் அவ்வளோ அழகாக என்னை பற்றி பேசினதுக்கு மிகப்பெரிய நன்றி. நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் நிறைய பேர் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அவரோட ஹியூமனிட்டி தான் அவருக்கு எப்போதுமே ஜெயிக்கும். அதனால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. நானும் ஒருத்தர் அந்த ரசிகர் கூட்டத்தில். ஒரு சிம்பிள் கதை சொல்லணும்னா, இப்போ எல்லாரும் ஒரு ஹெலிகாப்டர் ரைடுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா ஃப்ரண்ட் சீட்டில் உட்காரணும்னு ஒரு ஆசைப்படுவோம். ஒரு சைல்டிஷ் ஆசை தான், பட் இருக்கும். நான் அங்கே ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இந்த ஷூட்டிங்கில். ஸோ நான் ஓகே ஹெலிகாப்டர் ரைடுக்கு போக போகிறேன்னு ஜாலியாக ஃப்ரண்ட் சீட்டில் போய் உட்கார போகிறேன். எஸ்டிஆர் வராரு, பின்னாடி போய் உட்காருங்கன்னு சொன்னாங்க. ஆஹா ஓகே வாய்ப்பு போச்சு, இவர்கிட்டயும் கேட்கவும் முடியாது, அண்ணன் தான் இது இல்லை கரெக்ட் தான், அவர் தான் ஃப்ரண்ட்டில் உட்காரணுன்ட்டு அப்படின்ட்டு இறங்கும் போது அவர் வந்து இல்லைடா நீ போய் முன்னாடி உட்காரு, நான் எத்தனையோ ஹெலிகாப்டரில் போயிருக்கேன், எனக்கு பிரச்சனையே இல்லைன்ட்டு என்னைய முன்னாடி உட்கார வச்சாரு. ஸோ அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட் அந்த டைமில். அண்ணன் வந்து என்னைய ஒரு ஆளாக மதிச்சு அங்கே முன்னாடி உட்கார வச்சது. அண்ட் அந்த டைம்லையும் இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு சில இடத்துல ஒரு ஒர்க்கை மீறி கொஞ்சம் டைம் இருக்கும்போது அவர் ஒரு ரெண்டு மூணு கதை நரேட் பண்ணார். அது என்ன கதைன்னு நான் ரிவீல் பண்ண மாட்டேனே, பட் கண்டிப்பாக நீங்கள் டைரக்ட் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் என்னை கூப்பிடுங்கண்ணே, உங்கள் டைரெக்ஷனில் நான் ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. நான் ஃப்ரீயாகவே வந்து பண்ணிடுறேண்ணே, எப்போ வேணாலும் கூப்பிட்டா வரேண்ணே, எத்தனை நாள் கேட்டாலும் கொடுக்குறேண்ணே. Thank you so மச்ண்ணே. And thank you to Pathuthala team, Dhananjayan sir and Pen Movies also. எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கோம், ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மார்ச் தேர்ட்டியத் pathuthala release ஆகுது. வந்து.